வணக்கம் நேயர்களே. இன்று நாம் வீடியோ தாமதமாக வெளியிட வேண்டி வந்தது. அதிலும் காரணம், விக்கிரவாண்டியை 2 நாட்கள் முழுவதாக 50 கிராமங்கள் வரை ஆய்வுகளை முடித்துவிட்டு விக்கிரவாண்டி பேரூர் நகரத்தையும் பார்த்துவிட்டு நடுநிசி தான் ஊர் திரும்பினேன். ஏன்னா சரி ரைட்டு, ஏன்னா அதுதான் அதுக்குள்ளே என்னென்னமோ நடந்து போச்சே. நேற்று ஆய்வை செய்து கொண்டிருக்கும் பொழுது தகவல் வந்து விட்டது. சரி, இருந்தாலும் வந்ததுக்கு அந்த தொகுதியினுடைய நிலை என்ன என்று, ஏன்னா நம்ம எடப்பாடி மாதிரி பின்வாங்குற ஆள் இல்லை. ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை கரெக்டாக பார்த்துட்டு வரணும்னு நினைப்பேன். அதனால் சரி, எடப்பாடி வேணால் பின் வாங்கட்டா, நம்ம எடுத்த வேலையை முடிச்சிட்டு கிளம்புவோன்ட்டு பிறகு எல்லாத்தையும் முடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி நைட்டு தான் வந்தேன். இப்போ அதனால தான், ஏன்னா இப்போ இந்த முக்கியமான டாபிக் வந்து எடப்பாடியின் இந்த முடிவு, அதிமுகவின் இந்த முடிவு. நான்லாம் நினச்சேன், என்ன நினச்சேன்னா, தாமதித்து கொண்டிருக்கிறார்களே, சரி அவர்களுக்குள் வியூகம் ஒரு பாமக வேட்பாளரை யாராக அறிவிக்கிறார்களோ அதை பார்த்து எல்லாத்தையும் ஒரு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த ஒரு வேட்பாளரை இறக்கலாம் என்று பதுங்குகிறார்கள், பதுங்கி பாயப் போகிறார்கள். ஏன்னா நான் நினச்சது பதுங்கி பாய ரெடியாகும் புலியாக நினைத்தேன். ஆனால் அவர்கள் தாங்கள் பதுங்கி பாயும் புலி அல்ல, தாங்கள் பம்பி பதுங்கும் பூனை என்று நிரூபித்து விட்டனர் நேற்று. இப்படிப்பட்ட கேவலம் ஒரு பெரிய எதிர்க்கட்சி, முக்கியமான எதிர்க்கட்சி இருக்கலாம். பிறகு உடனே ஆதாரத்தை இழுத்துட்டு வர்றாங்க. எங்கேருந்து? ஜெயலலிதா புறக்கணித்தார், கலைஞர் புறக்கணித்தார். ஐயா கொஞ்சம் உங்களை கட்சியை கைப்பற்றிக்கிட்டீங்க, ஓகே, அதுக்காக நீங்கள்லாம் அந்த ஆளுமைக்கு போயிட்டீங்களா? ஜெயலலிதாவுடைய ஆளுமைக்கோ அல்லது கலைஞருடைய ஆளுமைக்கோ போயிட்டீங்களா? அன்றும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எதிர்கட்சி இல்லை, புறக்கணித்து அண்ணா போஸ்டாக விட்டுட்டாங்க. இன்று உங்களுக்கு எவ்வளவு பெரிய சவால் இருக்கு. நான் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அன்னையிலிருந்து இன்னை நேற்று வரைக்கும் நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சி என்று பாஜக வரிந்து கட்டி மாறுதட்டி கொண்டு வருகிறது. யார் உண்மையான எதிர்கட்சிங்கிற உண்மை ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்கள் மாறுதட்டி கொண்டு உங்களுக்கு அத்தனை நெருக்கடிகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த 2 வருடமும் உங்களுக்கு திமுகவை எதிர்ப்பது மட்டும் பெரிய ஒரு இடர்பாடல்ல, பாஜக கூட்டணியை சமாளிப்பதும் அதைவிட மிக பெரும் சவாலான கட்டம் இது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான கட்டத்தில் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை எந்த ஒரு கட்சியும் எடுக்காது. இனி என்ன, அப்போ நீ எடப்பாடியை முட்டாளான்னு சொல்கிறியான்னு கேட்குறீங்களா? ஏறக்குறைய அப்படித்தான். ஒரு அரசியல் விமர்சகனா ஒரு முட்டாள்தனமான முக்கிய காலகட்டத்திலே இப்போ போட்டிக்குன்னு யாரும் இல்லைன்னா பரவாயில்ல. என்ன, நாம் தமிழர் 4.5% வாங்கினாலும் தைரியமாக இறங்குறாரு. அவர் ஆண்மகன், அப்படி தானே? இந்த விஷயத்தில் நிச்சயம் அவர் ஆண்மகன்தான். ஏன்னா அவர் 4.5 வாங்குறது 4 ஆக போகுது, இல்லை 5 5.5 ஆக போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுது. அவர் என்ன ஜெயிக்க போகிறாரு? அவர் டிக்ளேர் பண்ணிவிட்டு வேட்பாளரை மாநிலம் முழுக்க இருந்து வந்து வேலை செய்யுங்கன்னு டிக்ளேர் பண்ணுறாரு. என்ன பெரிய பணப்பலமாக ஆண்ட கட்சியாக கையில் காசு வச்சுருக்காங்களா? அந்த தொண்டர்கள் அவன் கை காசை போட்டு தமிழ்நாடு முழுவ, ஏன்னா ஈரோடு கிழக்கில் பார்த்தா ரோட்டோரம் படுத்து கிடந்து வேலைகளை செய்தனர். இங்கே கிராமங்கள் மாட்டுத் தொழுவத்தில் படுத்து கிடந்து வேலையை செய்வாங்க. அந்த திறன், அந்த பக்குவம் அவங்களுக்கு இருக்குல்ல. இன்று போட்டியில் நான் இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள இந்த கட்சிகளில் சிறிய கட்சி அவர்கள்தான். அதுவும் இல்லை தனித்து நிற்கக்கூடிய கட்சி. ஏன்னா பாஜகவாது பாமக கூட்டணியில் பாமக ஒரு கூட்டணி இருக்குது, மத்திய அரசின் பலம் இருக்குது, எல்லாம் இருக்குது. நாம் தமிழருக்கு ஒன்றும் இல்லை, எந்த வேறு பலம் இல்லை. இல்லை அங்கே ஏதாவது குறிப்பிட்ட சமூக பலம் அவர்களுக்கு இருக்கிறதா? இப்போ தென்பகுதி அந்த கிழக்கு பகுதியிலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூக பலம் நாம் தமிழருக்கு உண்டு. ஆனால் இங்கே ரொம்ப வீக்கு தான். அப்படியான சமூக பலமும் இல்லை. ஏற்கனவே நிரூபித்தது தானே. சராசரி 8.2 வாங்கியதோ இந்த சட்டமன்றத்தில் 4.5. அப்போ அவர்கள் வந்து இங்கே பலகீனமாக இருக்கிறார்கள் என்பது தெரிந்தும் குதிக்கிறார்கள், போராடுகிறார்கள். அதுதானே அரசியலின் ஆண்மைக்குரிய அழகு. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? எவ்வளவு 36% ஓட்டு வாங்கியிருக்கீங்க இதே சட்டமன்றத்தில், இந்த பாராளுமன்றத்தில். ஒரு அவர்கள் ஆளுங்கட்சி அசுர பலமும் பெரிய கூட்டணி பலமும் அனைத்தும் உடைய அந்த கட்சி வாங்கியது 39 தான், 3% தான் வித்தியாசம். ஏன்னா அப்படி இருந்தால் என்ன காரணம் நீங்கள் பின்தங்கியது? இப்போ இதே இது பாஜகவின் நெருக்கடி உங்களுக்கு இவ்வளவு இருக்குது. அப்போ கொஞ்சமாவது மூளை உங்களுக்கு வேலை செஞ்சதா செய்யலையான்னு தெரியல. ஏன்னா இனி ஆமாம், நீங்கள் இப்படி ஒதுங்குனா அவங்க தானே மாறு தட்டுவாங்க, நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி, ஏன்னா அதிமுக கிடையாதுன்னு மாறு தட்டுறதுக்கு ஒரு ஏன்னா இந்த தேர்தலில் நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, ரிசல்ட்டை அன்னைக்கு திமுக ஜெயிக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். என்னமோ நீங்கள் வசனம் பணபலம் அராஜகம் திமுக ஜெயிக்கும் அதனால் புறக்கணிக்கிறோம். இது பாஜக கூட்டணிக்கு தெரியாதா? நாம் தமிழருக்கு தெரியாதா? அவர்களெல்லாம் போட்டி போடுறாங்க. நீங்கள் அப்பட்டமான பொண்டுகத்தனம் தான் சொல்லணும். ஏன்னா நான் 2 நாளாக களத்தை ஆராயிறேன். உண்மையிலேயே திமுகவிற்கு இணையான பலம் ஏறக்குறைய யார் ஒரு நூல் முன்ன பின்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 50 கிராமம் ட்ரேஸ் பண்ணேன், விக்கிரவாண்டி பண்ணிட்டேன். நான் துல்லியமான ஆய்வாளர். சென்னையில் உட்காந்து வடை சுடுறவன் இல்லை நான். இப்போ பண்ணதில் உண்மையிலே பர்ஃபெக்ஷன். அதாவது 2 பேரும் ஈக்குவல் பலத்தில் இருக்கீங்க கட்சி பல ரீதியாக. வாக்குகள் வாங்கு என்பது அது இத்தியாதி இத்தியாதி பிற பிற கூட்டணி போன்ற விஷயங்கள். ஏன்னா திமுகவுக்கு விடுதலை சிறுத்தை அங்கே மிக வலுவாக இருக்கிறார்கள். ஏன்னா அது வாஸ்தவம் தான். அதன் அந்த பலம். அப்புறம் காங்கிரஸ் கொஞ்சம், காங்கிரஸ் எல்லாம் தேட வேண்டியிருக்கு. நிறைய ஊரில் கேள்வி கேட்டால் காங்கிரஸை செத்து போச்சுங்கிற, இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறேன். காங்கிரஸா அது இந்த ஊரில் செத்து போய் பல நாள் ஆச்சு. 2 பேர் இருந்தால் அந்த 2 பேரும் செத்து போனான்னு அப்படி பதிலை சொல்கிறாங்க. ஆக அவர்களுக்கு உருப்படியான கூட்டணினா கம்யூனிஸ்ட்டை தேட வேண்டியிருந்தது. எங்கேயுமே அங்கே இவ்வளோக்கும் கடந்த காலங்களில் அங்கே கம்யூனிஸ்ட் இது எம்எல்ஏ இருந்திருக்காங்க. ஆனால் அங்கேயும் தேட வேண்டியிருந்தது. இருந்த ஒரே கூட்டணி கட்சி திமுகவிற்கு விடுதலை சிறுத்தை தான். ஆனால் மிக வலுவாக இருக்கிறது. ஆனால் அதைவிட மிக வலுவாக பாமக இருக்கிறது. ஏன்னா பாமகவும் அந்த பாஜகவையும் தேடத்தான் லென்ஸ் வச்சு தான் தேடினேன். ஒன்று நானும் லென்ஸை உன்னிப்பாக பார்த்து பார்த்து தேடுறேன், ஒன்றும் சிக்கலை. கிராமங்களில் பாதி கிராமங்களில் பாஜகவா அதெல்லாம் இங்கே ஒரு வயலும் கிடையாதுங்கிறியா. அப்படி வீக்கான ஒரு கட்சியாக இருக்குது. ஆக களத்தின் தன்மை இப்படி இருக்கிறது. ஆக நீங்கள் தைரியம், ஆனால் களத்தின் தன்மை உங்களுக்கு தெரியுமில்ல, சண்முகத்துக்கும் தெரியாதா? அங்கேயே வந்து இத்தனை நாள் கொடி நாட்டின சண்முகத்துக்கும் தெரியாதா? ஏன் உங்களுக்கும் தெரியாதா? என்ன என்ன அடித்து குமித்தீர்கள்ல, அதில் கொஞ்சத்தை செலவு பண்ணுறதுக்கு என்ன உங்களுக்கு இது என்ன இது? ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிற இந்த போட்டிங்கிற இந்த அவமானத்தை, போட்டியில் பின்வாங்கிய அவமானத்தை விடுங்க. உங்கள் எதிர்காலத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இது. இன்று பாமக கூட்டணி இப்போ 18% வாங்கியிருக்கு. பாஜக பாமக கூட்டணி அது வாங்கியதில் பெரும்பகுதி ஏறக்குறைய 15% ஓட்டு பாமக தான், 14, 15 உறுதியாக. பாஜகவுக்கு 3% வாக்கு தான் அங்கே இருக்குது. அது தெள்ள தெளிவாக தெரியுது. அது வாசம் 3, 3.5 இருக்கலாம் கூடனா மிக பலகீனம். ஏன்னா அப்போ பாமக தான் மோதப்போகிறது. அப்போ அந்த சூழலில் ஏன்னா நீங்கள் பின்வாங்கினா என்ன ஆகும்? ஒரு திமுகவை பிடிக்காதவர்கள் தானே உங்களுக்கு போடுறாங்க பிரதான எதிர்கட்சிக்கு. அப்போ அந்த வாக்குகள் பணத்தின் மூலமாக திமுகவும் கொஞ்சம் வாங்க, திமுகவை அடியோடு பிடிக்காத ஒரு கூட்டம் இருக்குது அல்லவா, பெரும்பகுதி மக்கள். அவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க சாய்ஸ் இரண்டே பேர். யார்? ஒன்று பாமக அல்லது நாம் தமிழர். ஆக பாமக அந்த பாஜக கூட்டணி நிச்சயம் வாக்குகளை வாங்கும் அதிகமாக, கடந்த விக்கிரவாண்டியை விட அதிகமாக வாங்கும். அது எவ்வளோங்கிறது அது ஒரு கணக்கு, அது எனக்கு ஓரளவு புரியும். ஏன்னா அசுர பணபலம் பிறரது வாக்கையும் பிடுங்கும் ஆளுங்கட்சி, அது ஒரு பக்கம் நடக்கும். அதே சமயம் இந்த நீங்கள் பின்வாங்கிய இந்த கோழைத்தனம், இந்த முட்டாள்தனம் நிச்சயம் அந்த கூட்டணி 18% விட உறுதியாக அதிகமாக வாங்கும். அது எவ்வளோங்கிறது ஒரு கணக்கு, அது அது பிறகு பேசுவோம். ஆக அவர்கள் அதிகம் வாங்குவார்கள். ஏன் சீமானுக்கே அந்த வாய்ப்பு வருகிறது? விரக்தியுற்று உங்கள் மேல் விரக்தியுற்று இப்படி காலை வாரிட்டாங்களேன்னு விரக்தியுற்ற உங்கள் ஆதரவாளர்களில் ஒரு பகுதி சீமானை நோக்கியும் பாய்வார்கள். சீமா சைஸாக தடை விடுவார், அதிமுக அட்டாக்கே பண்ண மாட்டார், தெரியும் அவருக்கு. வாக்கு யுக்தி பேசலையா, ஈரோட்டில் பேசலையா, எப்படி எப்படியெல்லாம் முதலியார்களை போர்ப்படையில் முதலில் வந்தவர் முதலியாரா, ஓட்டுக்காக எப்படி எப்படியெல்லாம் வேஷம் போட்டவர் தான் சீமானு. அப்போ இங்கே வேஷம் போட அவருக்கு கத்தா கொடுக்கணும், சினிமா துறையிலிருந்து வந்தவர். நிச்சயம் அதிமுக தாக்காமல் அதிமுக வாக்கை அறுவடை செய்ய பார்ப்பார். ஏன்னா அதிமுகவில் கணிசமாக பிஜேபி எதிர்ப்பு உணர்வு இருக்கிறது, கூட்டணிக்கு எதிரான எதிர்ப்புணர்வு இருக்குது, திமுகவையும் பிடிக்காது. அப்போ இவர் சைஸாக நயந்து அதிமுக பேசி அந்த ஆதரவு வாக்குகளை சீமான் பெற பார்ப்பார். ஆக சீமானும் தன் வாக்கை உயர்த்த வாய்ப்புகள் உள்ளன. அது மாதிரி பாமக நிச்சயம் உயர்த்தும், அவருக்கு அது வாய்ப்பு உள்ளது. அது எந்த அளவு பயன்படுத்துவார் என்பது காலம்தான் சொல்லும். ஆனால் பாமக நிச்சயம் தனது வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டும். அப்போ என்ன முடிவு? இது எவ்வளவு பெரிய அபத்தம் உங்களுக்கு, இது எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவை தருங்கிறது கூட அப்படிப்பட்ட அறிவாளிகளாவா உங்களுக்கு யோசனை சொல்கிறாங்க? புரியலை. அதிமுகவில் இப்போ என்ன நடக்குதுன்னு புரியலை. என்ன இப்படி முட்டாள்களா உங்களுக்கு யோசனை சொல்லி அதையும் பின்பற்றுறீங்க? இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்கி இருக்க வேண்டியது கட்டாயம், காலத்தின் கட்டாயம். கட்சி தடுமாறி, ஏன்னா 8, 6, 7 இடங்களை 7, 8 இடங்களை டெபாசிட் போயிருக்கீங்க, 10 இடங்களில் 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இப்படியெல்லாம் ஒரு இக்கட்டான நிலையில் போராடி நிரூபிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டம் உங்களுடையது. ஆனால் இப்படி பயந்து பின்னங்கால் பிடரியில் விழுந்து ஓடும் உங்களை பார்த்து இந்த தமிழகம் எள்ளி நகையாடுகிறது. இப்போ இது மிகவும் வெட்கக்கேடான அதிமுகவின் சரித்திரத்திலேயே ஒரு பெரிய வெட்கக்கேடான விஷயம் என்று தான் இதை நான் குறிப்பிடுவேன். ஏன்னா இப்படி முட்டாள்களா ஒரு கட்சியை நடத்துவார்கள்? எல்லாம் சாதுரியமாக எல்லாரையும் ஓரங்கட்டி கட்சியை கைப்பற்றினீங்களே, அதெல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனம் தான். ஏன்னா நரித்தனமும் துரோகங்களும் எல்லாம் தான் அரசியல், அது சகஜம், அது எனக்கு புரியுது. அதிலேயெல்லாம் சாதித்த நீங்கள் இன்று எடுத்திருப்பது மிகவும் உங்களது ஒரு பெரிய பின்னடைவை தரக்கூடிய ஒரு முடிவு. ஏன்னா நேற்றே அதிமுக தொண்டர்கள் அங்கே புலம்பிட்டான். இந்த நியூஸ் வந்த உடனே இந்த ஆள் என்னத்த கட்சி நடத்தி இவன்ங்கிற மாதிரி உங்கள் தொண்டர் தான் அவன் இவன் தான் பேசுகிறாங்க. ஏன்னா இவன் என்னத்த கட்சி நடத்தி இவனை நம்பி நம்ம ரெட்டலையிலிருந்து, ஆக இது உங்கள் கட்சியை கரைக்கும். பிடிக்காதவன் திமுக போவான், இல்லை ஏதோ ஒரு கட்சி பாய். ஆக உங்கள் கட்சியை பெரிய பின்னடைவை நோக்கி செலுத்தியிருக்கிறீர்கள் இந்த முடிவில். எதிர்காலம்தான் இதற்கு பதில் சொல்லும். ஆனால் பெரிய பின்னடைவு நடக்கிறதோ இல்லையோ, சிறிய பின்னடைவும் சரிவும் அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்கும் இதை பார்க்கும் அதிமுக தொண்டனும் உற்சாகம் இழந்து போவான், பிற கட்சிகளை நோக்கி நாடக்கூடும். இதை பாஜக கூட்டணி மிகச் சரியாக பயன்படுத்த பார்க்கும், சீமானும் சரியாக பயன்படுத்த பார்ப்பார். இப்படி ஒரு வாய்ப்பை முட்டாள்தனத்தை செய்வீர்கள் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. கனவுல நினச்சிருந்தா நான் இப்போ 30,000 ரூபாய் என் கை காசை போட்டு போய் 2 நாள் நாயா பேய போய் திரிவேனா? தெரிஞ்சு சர்வே பண்ணுவேனா? இல்லை சர்வே பண்ணி நான் உள்ளதை சொன்னால் நீங்கள் என்ன எனக்கு என்ன பணப்பை கொடுக்க போறீங்களா? என் காசு, என்னுடைய உழைப்பு, என்னுடைய திறனை காட்ட பணிகளை செய்கிறேன். ஆனால் இப்படிலாம் நீங்கள் ஆவீங்கன்னா நான் போயிருக்கவே மாட்டேன். எதுக்கு? அதான் போட்டிங்கிறதே வேறு மாதிரி போகிறப்ப நான் நேரடி களத்தை ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு பிரதான இரு கட்சிகள் மோதுறதுன்னா தான் அந்த போட்டியை போய் பார்க்கணும். சரி, ரைட்டு, எனக்கு ஏற்பட்ட இழப்பை விடுங்க. ஆனால் உங்கள் கட்சிக்கு ஏற்பட போகும் இழப்பு மிக மிக பெரியது. இதை இப்பொழுதாவது தாமதமாக உணர்ந்தாவது எங்கே நீ வேட்புமனு முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன செய்ய போகிறாங்களோ. உண்மையிலே மிக பின்னடைவான ஒரு முடிவு இது. ஏன்னா அது மட்டுமில்லை, என்ன நேற்றிருந்தே விக்கிரவாண்டி மக்கள்லாம் எங்கள் பொழப்பில் மண்ணை போட்டானே ஐயா, தோக்குறானா ஜெயிக்கிறானா, போட்டியை போட்டால் ஒவ்வொரு ஓட்டுக்கும் 5000 10,000 எங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆள் போட்டி போடலைன்னா காசு தர மாட்டாங்கல்ல, 1000 ரூபாயை கொடுத்துட்டு போயிடுவான்ல திமுகக்காரன். அட பாவி, எங்கள் பொழப்பில் மண்ணை போட்டுட்டாங்கிற குரலை அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் பரவலாக கமெண்ட்டை கேட்க முடியுது. அப்படி இருக்குது உங்கள் நிலைமை. இதில் அவர் சேலம் மணிகண்டனா, ஏயா நீங்களாம் கட்சி நடத்துறீங்களா? கட்சிக்கு வேறு எடப்பாடிக்கு ஆதரவாக நடக்கிறீங்களா? இல்லை எடப்பாடி சோழியை முடிக்கணும்னு நேற்று ஒரு பேட்டி ஐபிசி ஏதோ ஒரு யூடியூப்பில் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு தெரியுமா? தோசை போச்சா வடை போச்சா இப்படி பேசுகிறாரு. வடை போச்சா ஒவ்வொரு ஓட்டுக்கும் 15,000 கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு இப்போ இருந்தீங்களா? இப்போ தோசை போச்சா நாங்கள் எடுத்த முடிவில் பொதுமக்கள்லாம் ஏமாந்து போயிட்டீங்களாங்கிறாரு. ஏண்டா முட்டாப்பையில், அவனே ஏமாந்து நொந்து போயிருக்கான். ஒரு கட்சிக்காரன் நாங்கள் எடுத்த முடிவில் உனக்கு 15,000 கிடைக்கிறது போச்சான்னு இப்படி அப்பட்டமாக எவனாவது பேசுனா எவ்வளவு கோவம் அந்த பொதுமக்களுக்கு உங்கள் மேலே வரும். அந்த ஆள்லாம் ரொம்ப நல்லா பேசுகிறாள். அதுதான் நேர காலம் சரியில்லை போல அதிமுகவுக்கு. இந்த பேச்சை சொல்லுங்கள், இப்படி முட்டாள்தனமாக எவனாவது ஒரு பெரிய கட்சி பேசுவானா? வடை போச்சா உங்களுக்கு 15,000 ரூபா வர்றதை நாங்கள் எடுத்த முடிவு ஜோலி முடிஞ்சு போச்சான்னு சிரிக்கிறான். லூசு பயலாவன். ஏண்டா அது உன் கட்சிக்கு எவ்வளோ பெரிய பின்னடைவை தரும்? பொதுமக்கள் மத்தியில் உங்களுக்கு என்ன எப்படிப்பட்ட பின்னடைவை தரும்? எடப்பாடியே அப்படிப்பட்ட லூசு பிள்ளைகளெல்லாம் எடப்பாடி டிவியில் தொடர்ந்து பேச விட்டால் நல்லா இது ஆயிரும், ஏறக்குறைய சமாதியை கட்டிடுவானுங்க. பொதுமக்களை சரின்னு தூற்றிட்டு இருக்கிறப்ப இந்த ஆள் இப்படி ஓப்பனா நாங்கள் எடுத்த முடிவில் உங்களுக்கு வடை போச்சா அப்படின்னு சிரிக்கிறேன், நக்கல் பண்ணுறேன் பொதுமக்களை. அப்போ பொதுமக்களின் கோபம் திரும்ப திரும்ப தான் இப்படிப்பட்டவர்களை எனக்கு நம்ம இவங்கெல்லாம் ஒரு சேர்ந்து எடப்பாடியை சோழியை முடிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க போல இருக்குது. இல்லை, இந்த ஒரு பேச்சை நீங்கள் உன்னித்து கவனிங்க. இது எவ்வளோ பெரிய அந்த கட்சிக்கு பின்னடைவு தரக்கூடிய பேச்சு. பப்ளிக் டிவியில் உட்காந்துக்கிட்டு ஏன்னா 15,000 ரூபா கொடுக்க திமுக பிளான் பண்ணிச்சு, நாங்கள் எடுத்த முடிவில் உங்களுக்கு வடை போச்சா அப்படின்னு சிரித்தா இது எப்படிப்பட்ட கட்டும் கோபத்தை அவர்களுக்கு கலப்போம். ரைட்டு. ஆனால் ஒரு நல்ல காலம் இருக்குது போல். ஏன்னா இவர்கள் எடுத்த முட்டாள்தனத்தால் பாமக உறுதியாக தனது வாக்கை அதிகரிக்கும். ஆனால் அதன் விளைவு பாஜகவுக்கு எதிர்காலத்தில், அதாவது அதன் விளைவு அதிமுகவுக்கு நெருக்கடி, நேர வரைக்கும் பேசிட்டான், பாஜகவுக்கும் பெரிய நெருக்கடி அது தரப்போகுது. அது என்னன்னு எனக்கு தெரியும், நான் எதிர்காலத்தையும் கணிக்கக்கூடிய ஆய்வாளர். ஆனால் இதில் என்ஜாய் பண்ணுறது, ஃப்ரீ ஸ்டைலில் என்ஜாய் பண்ண போகிறது சீமான் மட்டும்தான். ஏதோ 1% கூட்டினாலும் அது அவருக்கு லாபம்தான். ஏன்னா சரி நேயர்களை பார்க்கலாம். இப்படியும் அரசியல்வாதிகள் தங்களைத்தான் தங்கள் தலையில் மண்ணை போட்டு கொள்ளுகிறார்கள். சரி, கடவுள் என்ன எழுதி வைத்திருக்காருன்னா அதுதான் நடக்கும். ஏதோ நடக்குது. சரி, வணக்கம் நேயர்களே.